ஹாய், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எப்படி நீங்களும் தோட்டம் வந்துட்டு உட்காந்து நான் உட்காரக்கூடாதா? எனக்கு தானே உடம்பு முடியும். நீங்கள் புடுங்க வேண்டியது தானே. புடிந்தா கடுகுடியா
புடவரமா இருந்தா கூட பரவாயில்லையா?
கடுகுடி ஆகும் இல்லைப்பா.
புடவரமா இருந்தா புடிங்க, அது வரவே மாட்டேங்குது. நானும் புடுங்கி பார்ப்பேன். வலிக்குதே ஐயே,
எப்படி
வலிக்குது சதா,
பழ
வலிக்குது ஐயா. சதா ஒன்றும் தேய்ச்சி தான் போட்டு தேய்ச்சி உள்ளக்கிற சதையெல்லாம் தேய்ச்சி விட்டா
வலிக்காதெல்லாம் கொல்ல.
எது எது அவரே வந்து கேட்கும்.
ஆ
இது ஒண்ணுதான். அதெல்லாம் அங்கே நம்ம இது மாதிரி கலட்டுக்கானா வாங்கிட்டு
முன்னாடி என்ன இருக்கப்பா கரெக்டு.
இந்த கொலையில் தான் இருந்தா
பொம்மையை.
நம்ம சோலை உழவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படியே
எங்கே அப்படியே வாங்கிட்டு வரும் போ.
அப்படியே போய் வாங்கிட்டு வந்துரு.
ம் இந்தா. உடஞ்சே இல்லையா?
மாமா அதான் சுண்டக்காக்குதா
எங்க சுண்டக்காய் செடியை கா காண மாட்டேங்க.
தாமரைப்பிடியா கிடக்குது பாரு.
இருந்தால் அறுத்து
யாருக்கு காய்
இது நாட்டு சுண்டக்காய் இல்லையாம்மா? ஓ, யாரும் கிளம்பி போனாலும் அர்த்தம் சொல்லுமா.
ஏன் சொல்றது சங்கீதா தான் காட்டு கேட்குறா.
அவ கிட்ட வந்து வரணும். ஏங்க இழந்த பழம்லாம் இருந்துச்சு, இழந்த பழம்லாம் இந்த வருஷம் காணும் ஒன்றும்.
நான் அங்கே போனேன், நான் அங்கே போனேன்.
இதே எங்கே போக முடியல, அப்படியே வந்து போய்க்கிறேன். ஹாய், எனக்கு வணக்கம். நம்ம சோலை உழவன். நம்ம நீங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சோலை உழவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உழைப்போம் உணவுக்காக. இந்த வருஷம் மழை இல்லாத காரணத்தால் நம்ம ஏரியாவெலாம் கொஞ்சம் தண்ணீர் பற்றாக்குறைன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏங்க அங்கே போகிறியா?
சுண்டக்கா பாருங்க சொன்னேன்.
சரி, நீ போகிறியா? சரி, நான் போகலான்னு பார்த்து சுண்டக்காய்க்கு. சரி சரி வா, அப்படியே பார்த்து அருண் வந்துடுறேன்.
இது பாருங்க,
அப்படி போயிட்டு.
அந்த பில்லு அனுபவம்
ஆ ஹாய், வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம். நான் தான் சோலை உழவன். நம்ம வீடியோஸ்லாம் பார்க்குற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், உங்கள் சோலை உழவன்.
இந்த மரம் என்ன மரம் வருமா?
ஏ இது பனை மரமா?
ம்
தெரியலையே என்ன மரமாக இருக்க போகுதுன்னு. இது என்ன ஒரு நம்ம போட்டது நிறைய விதை போட்டாங்கன்னா ஒன்று ஒன்று தான் இருக்குது, ஒரு மரம் தான் வந்திருக்கு. ஏ
அது அதான் சொல்ல செடிக்குதா?
எல்லாம் பிடிங்கிட்டாங்கம்மா.
ஆ தாமரைப்படியாக ரெண்டு கட்டஞ்சி ஒருத்தர் இருக்க வழியில் இந்த இதில் ஒன்றும் அரிசினா கூட எனக்கு தான் கொடுக்கும்.
சரி, அந்த அங்கே தான் இருந்துச்சு காண. என்ன அதெல்லாம் பூச்சி பூச்சி வச்ச மாதிரி இருக்குது. ஆஞ்சா புளியும் ஆகுதா?
ஆ அனுப்ப தோட்டமாக ஆ
அனுப்பா இனிப்பாவா அனுப்பாவா? இனிப்பாக இருக்குதா அனுப்பா இருக்குதா? ம் அதான் சுண்டக்காய் செடி இருக்குதே, காய் இருக்குதான்னு பார்க்கலாம்.
தோட்டமாக
இங்கே ஒரு தேன் இருந்துச்சு, அதை காய் காய் அழிச்சாங்களா?
ஆ அதுதான் நெல்லிருந்ததே கொள்ள.
அன்றைக்கி ஒரு கால் லிட்டர் வந்திருக்கும் தேன். ஹாய் மக்களே, வாங்க வாங்க, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சோலை உழவன். நம்ம சோலை உழவன் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சார், மறக்காமல் சப் அம்மா இருக்குதும்மா, இருக்குதா? அறுத்து போம்மா. அறுத்து கொடுக்குறதா? இந்த நிறைய இருக்கு பாரு கீழே, நிறைய இங்கெல்லாம் இருக்கு பாரு. கசக்குமா இல்லை சரியா வரும்?
நல்லா இருக்குது, தோல் மாதிரியே கிடக்குது.
ம் ஆ
ம் உங்கள் அப்பா அப்பா தான் வந்து வந்தார்.
அதனால் இல்லை, சாப்பிட்டா எப்படி தெரியுமா இருக்குது?
ம்
பொரியல் ஏதோ பொரியல் சாப்பிட்ற மாதிரி கசப்பே இல்லை அதில். ஹைப்ரிட், ஆ ஹைப்ரிட் இது எப்படி இருக்கும், கசப்பே வராது.
கசமெல்லாம் இல்லை இது. அப்போ இதுக்காக கூட இருந்துச்சு. அது எல்லாம் மறக்குது.
இது இது சுண்ட சுண்டக்காய் சாப்பிட்ட மாதிரி இல்லை இது.
ம் இது என்ன சொல்கிறது, கசப்பாக்கும் அது.
அந்த நாட்டு சுண்டக்கானா அப்படியே பயங்கரமாக இருக்கும். அதுதானே வத்திலே போடுறாங்க, இல்லை இதை வத்தில் போடுறாங்களா?
அதுதான்
அதெல்லாம் அப்போ கிளவி நிறையா எட்நூறுவா ஆட்டுக்கு போனால்
அங்கே தான் பாட்டி சொன்னால் கூட அர்த்தம் வந்து
அப்புறம் சோ சும்மா தான்.
இதெல்லாம் நாலு மாதம் இருக்கும் கழிச்சிடலாம்.
ஆ
தண்ணிக்கிறதுனால இந்த கோட்டி கூட ஆனால் போயிடும்.
முள் மட்டும் இருக்குது, பிஞ்சே இருக்காதா? ஒரு நாலு சுண்டக்கானா இந்த ஆ எல்லாமே எடுத்துட்டா
அருறாது அதெல்லாம். ம் ம் எம்முட்டு தான் வரணும். அப்பா குத்துதுரா சாமி.
இந்த
எங்கே பிள்ளை கொண்டு தள்ளிட்டு போகணும்.
ஆ தள்ளிட்டு போ. இவ்வளோ அறுத்து கீழே தள்ளிட்டு போகிறான்.
கும்பி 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 நேரத்தா
என்ன பில்லு பிடுங்குறியா?
கண்குடிக்கேன் அஞ்சாறு
அதுக்கும் அதிலே அதில் இல்லை கல்வழியில்
கலக்கொல்ல அது பிடங்க முடியலையே.
இதே முடக்கு தானே.
ம் நான் அந்த இது மொட்டை பானையும் சட்டினா அஞ்சாறு எடுத்துன்னு போய் போட்டுருவேன்.
ஆ முடக்கு தானே. ஆ அதெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சூப் வச்சு குடிமான்னு சொன்னேன்.
வச்சு தான் கூட ஆற்றுன்னு வந்தேன்.
வச்சு எனக்கு என்னத்தை அது நீ அறுத்து வந்தால் கூட நான் ஏதோ தெரிஞ்ச மாதிரி வச்சு கொடுப்பேன்.
இப்போ ஆற்றுன்னு வந்தார் அப்படி. ம்
அது வெறும் வயிற்றுல குடிக்கணும் காலையில். நான் சொல்கிற மாதிரி வச்சு விட்டு எப்படி நல்லாயிருக்கும்?
வச்சு விட்டுருவேன். ம்
நான் சொல்கிற மாதிரி இப்போ வை வையே இல்லைன்னா யூடியூப் இருக்குது, யூடியூப்பில் பார்த்து வச்சுக்கோ. நான் சொல்கிறது மாதிரி வச்சுக்கோ. வச்சு குடியாக்கா தினமும் காலைல காலைல குடிச்சுன்னா கொஞ்சம் மூட்டு வலிக்கலாம் நல்லா இருக்கும். போதும் போதும் விடு. எல்லாம் பிஞ்சாத பிஞ்சலாக இருக்காதம்மா. இங்கே ரெண்டு செடி இருந்துச்சுமா, எல்லாம் இழுத்து விட்டாங்க மாமா.
எல்லாம் வந்து
தான் அங்கே வருது பாரு திரும்ப. அந்த மூ அந்த பக்கம் இல்லை,
வந்து ம்
மூணு நாலு செடி வருது பாரு.
மாத்திரை.
வாங்க மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வாங்க உங்கள் சோலை உழவன். நம்ம சோலை உழவன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. நம்ம சேனலில் இருக்கிற வீடியோலாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மணத்தக்காளி, இது எங்கள் மாமா வீட்டு தோட்டம். பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி இருக்கு. மணத்தக்காளி பழம் இல்லை, பழம் சாப்பிட்டாங்க. யாரெல்லாம் மணத்தக்காளி பழம் சாப்பிட்ருங்க மறக்காமல் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் நம்ம ஊரில் மழை கொஞ்சம் கம்மினால கிணத்துலலாம் தண்ணி இல்லை. வெளியிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த செடிக்கெலாம் விடுற மாதிரி இருக்குது. எப்படி இருக்கு? இதில் சுத்தமாக தண்ணி இல்லை. இது வெளியிலேருந்து தண்ணி எடுத்து வந்து சொட்டு நீர் பாசனம் மூலியமாக நம்ம விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம விவசாய வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சோலை உழவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆமாங்க, கிணறு கிணத்துக்குள்ளே தண்ணியே இல்லை. ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி கிணத்துல தண்ணி இருந்தது, சுத்தமாக தண்ணி இல்லை. சும்மா யூஸ் இல்லாத கிணறு நினச்சிடாதீங்க. ஒரு பைப்லாம் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி தண்ணி இருந்தது கிணறு. இப்போ சுத்தமாக தண்ணி இல்லாதனால நம்ம சொட்டு நீர் பாசனம் மூலிமா தண்ணி வந்து அப்புறம் அந்த பைப் மூலிமா தண்ணி இட்டு வந்து நம்ம சொட்டு நீர் பாசனம் விட்டுட்ருக்காங்க. அப்புறம் இந்த வண்டியிலேருந்து எடுத்து வருவாங்க. வண்டியிலேருந்து எடுத்து வந்து அந்த பைப் மூலிமா எல்லாத்துக்கும் சொட்டு நீர் பாசனம் மூலிமா அந்த நிலக்கடை செடிக்கு எல்லாம் விடுவாங்க.
நம்ம சோலை உழவன் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு தொடர்ந்து நம்ம விவசாய சேனலுக்கு கொடுத்துட்டே இருங்க. நம்ம சோலை உழவன் சேனலுக்கு, என்னோடய சேனல் மட்டும் இல்லாமல் நம்ம விவசாய சேனல் வச்சுருக்க அனைவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம மாட்டு தீவன பயிர்னு சொல்லுவாங்க. இதுவும் போட்டிருக்காங்க. தண்ணி இல்லாதனால லைட்டாக காஞ்சிட்ருக்கு. எங்கள் ஏரியாவில் போன வருஷம் நல்ல மழை, அந்த வருஷம் சுத்தமாக மழை இல்லாத காரணத்தினால நம்ம ஏரியாவில் கொஞ்சம் காஞ்சி போயிட்டுருக்கு. அதாவது அந்த கிணறுலாம் சுத்தமாக தண்ணி இல்லை. நல்லா முன்னாடியே சொன்ன மாதிரி தான் தண்ணி இல்லாமல் இருக்குது. மாமா எதுக்கு சேலை கட்டிகிட்ருக்காரு தெரியல. புறாலாம் உள்ளே இருக்குது, அதுக்காக கட்டியிருக்காரா இல்லை எதுக்குன்னு தெரியல. கேட்டு உங்களுக்கு மறக்காமல் நான் சொல்கிறேன். வீடியோ பார்க்குற அனைத்து மிக்க நன்றி. பார்க்கவே பயமாக இருக்குது. பாருங்கள் மோட்ரு, தண்ணி மோட்ரு, மோட்ரு என்ன நிலைமையில் இருக்குது பாருங்கள். இதுதான் மோட்ரு. மோட்ரு தெரியுங்களா? மோட்ரு என்ன நிலைமையில் இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் பாறை கல்லெல்லாம் விழுந்து சுத்தமாக தண்ணி இல்லாமல் இருக்குது. இன்னும் ஒரு மாதத்தில் எங்கள் ஊரில் குடிக்க கூட தண்ணி இல்லாமல் போயிடும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம ஊருக்கு நல்ல மழை பெய்யணும்னு எல்லாம் நம்ம வீடியோவில் வீடியோ பார்க்குற அனைவரும் வேண்டிக்குங்க. சுத்தமாக தண்ணி இல்லை. அந்த பாருங்கள், அந்த பக்கம் கொஞ்சம் எல்லாம் தோட்டம்லாம் காஞ்சி போயிருக்கு. அதில் போகணும்டா, ஈவினிங் தானே போகிறேன். நைட்டு நைட்டு ஆ ஆமாம் ஆமாம், விடிய காலைல கிளம்புவேன். விடிய காலைலடா. ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, காரில் போகிறேன். ஃபேமிலியாக போகிறேன், ஃபேமிலியாக போகிறேன். ஆ அஞ்சு நாலே முக்கால் அஞ்சு மணிக்கு கிளம்பிடுவேன். நாலே முக்கால் அஞ்சு மணிக்கு கிளம்பிடுவேன்டா. ஆமாம், நான் அதான் ஃபேமிலியோடு போகிறேன்னா பாரு கூப்பிட்றேன். ஆமாம், அவரை சிவா மாமா இருக்கார், எங்கள் மாமா. அவர் ஃபேமிலியாக வரேன்னு சொன்னார். நைட்டு ஒரு எட்டு மணிக்கு கூப்பிடு சொல்கிறேன். ஆ ஸோ எட்டு மணிக்கு மேலே கூப்பிடு. ஆ ஆ ஏ குவார்ட்டர்ஸ்டா. ஆமாம், திரு திருப்பூர் தான். ஹாய் மக்களே, வாங்க வாங்க. இப்போ பச்சை பசேன்னு இருக்கிறது. இன்னும் ஒரு ஒரு மாதத்துல எல்லாம் காய போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சுத்தமாக மழை இல்லை. மழை இல்லாத காரணத்தால தண்ணி இல்லை. இது வந்து டேங்க் லாரி இருக்குல்ல தண்ணி, அது மூலியமாக தான் நம்ம ஏன்னா விவசாயம் பண்ணிட்டோம், இது மேலே விட்டால் ஆகாதுன்னு சொல்லிட்டு டிராக்டர் மூலியமாக எடுத்து வந்து நம்ம தண்ணி இதுக்கு பாய்ச்சிட்ருக்கோம். சொட்டு நீர் பாசனம் போட்டு. நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சோலை உழவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அதை மட்டும் தான் சொல்லிகிட்டே இருக்கிறேன், யாரும் கமெண்ட் பண்ணாதனால அதை சொல்லிகிட்ருக்கிறேன். உங்களோட ஆதரவு தொடர்ந்து நம்ம விவசாய சேனலுக்கு, சோலை உழவன் சேனலுக்கு கொடுத்துட்டே இருங்க. நம்ம லைவ் இதோடு முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் லைவில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி. லைவ் வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you so much.